சிரித்த முகத்துடன் இருப்போம் என்றால் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறோம் என கொள்ளலாம். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சம்பவத்தை தன்னுடைய புத்தகத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அவருக்கு ஒருவித வினோதமான நோய் வந்தது. அவருடைய தோளில் தடுமன்களும் கால்களில் சில முடிச்சுகளும் தோன்றி அவரால் திரும்பி படுக்கக்கூட முடியவில்லை. நாளடைவில் தன்னுடைய தாடையை கூட அசைக்க முடியவில்லை. எவ்வளவோ மருந்துகள் சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டாலும் நோய் குணமாகவில்லை. மிகவும் அவதிப்பட்டார். ஐநூறு பேருக்கு ஒருவர் இப்படிப்பட்ட நோயிலிருந்து குணமடைவார்கள் என்று புள்ளியியல் கூறியது. சுகவீனமாயிருந்த அவரை நண்பர் ஒருவர் சந்திக்க வந்து ஆறுதல் கூறினார். நண்பர் ஒரு நகைச்சுவை நிறைந்த ஒரு ஒளித்தட்டு ஒன்றை கொடுத்து அதனை பார்த்து மனமகிழ்ச்சியாய் இருக்க வகை செய்தார். தன்னுடைய பொழுதை போக்கவும் வலியை மறக்கவும் அந்த ஒளித்தட்டை போட்டு அதில் வந்த காட்சிகளை பார்த்து மனம் விட்டு சிரிக்க ஆரம்பித்தார். அந்த நகைச்சுவை நிறைந்த ஒளித்தட்டை தினமும் பார்த்து சிரித்து கொண்டே இருந்ததால் எட்டு நாளில் அவர் பூரண குணம் பெற்றதாக எழுதுகிறார். ஆம், மனமகிழ்ச்சி மனிதனுக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கிறது. வயிறு குலுங்க சிரிக்கும்போது நுரையீரலுக்கு நல்ல பயிற்சியாக இருக்கிறது. உடலின் இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. நுரையீரலுக்கு பிராணவாயு கிடைக்கிறது. இருதய துடிப்பும் சுவாசமும் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. உண்மையான இருதய துடிப்பும் சுவாசமும் ஒழுங்குபடுகிறது. உண்மையான சிரிப்பு நரமண்டலம் நன்றாக இயங்க உதவுகிறது. தேவையான எண்டோர்பின் என்பது சுரந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தேவனிடம் நம்முடைய நம்பிக்கையை வைக்கும்பொழுது எப்போதும் முகமலர்ச்சியை கொடுக்கும். மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும் என்று நீதிமொழிகள் பதினைந்து பதிமூன்று கூறுகிறது. தேவனோடு உறவு கொண்டு உண்மையாய் வாழும்போது நாம் சந்தோஷமாக வாழ முடியும். அவ்வப்போது சிறு சிறு இன்னல்கள் நேரிடலாம், நோய் நொடிகள் வரலாம், துன்பங்கள் தலை தூக்கலாம். இதையெல்லாம் கண்டு துவண்டு விடக்கூடாது. தேவனிடம் நம்முடைய பாரங்களை வைத்துவிட்டு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்க முடியும். இடைவிடாமல் ஜெபம் செய்து தேவனோடு நெருங்கி ஜீவிக்கும் போது நாம் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க முடியும். இந்த நாளிலும் நீங்கள் சந்தோஷமாயிருந்து ஆரோக்கியமாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வாராக. ஜெபிப்போமா? பரமபிதாவே, நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க உதவி செய்யும். உம்மில் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.